இப்ப சமீபத்துல உடலை பற்றியோ உடலுக்கும் உணவுக்குமான தொடர்பு குறித்த ஆய்வுகளை படிக்கும் போது நிறைய விஷயம் பிரமிக்க வைக்கிறது ஒரு விஷயத்தை உங்களை அத்தனை பேருக்கும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் இப்ப சமீபத்துல ஒரு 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 விஷயத்துக்குள்ள மிக அதிக அளவுல பேசப்படுற ஒரு விஷயம் உங்க எல்லாருக்கும் வந்து இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான் பத்தி தெரிஞ்சுக்கணும் சிறுநீரகம் வந்து பழுதடைஞ்சிச்சுன்னா ஒருத்தர் தானம் பெற்று ஒரு கிட்னியை வச்சுக்கலாம் ஈரல்ல பொழுதுன்னா ஈரலை வந்து சிறு இது வந்து பிச்சு நம்ம வந்து வச்சுக்கலாம் யாரோ ஒருத்தர் தானமாக கொடுக்கக்கூடிய விஷயத்தை வைத்துக் கொள்ளலாம் அப்படி டிரான்ஸ்பிளான் பண்ற மாதிரி ஒரு புதிய டிரான்ஸ்பிளான் என்னது அப்படின்னா ஒரு குடலில் புண்பட்டு புண்பட்டு ஒரு வியாதி வந்து இன்ஃபிளமேட்ரி பவல் டிசீஸ் அப்படிமா ஆங்கிலத்துல கிரான்ஸ் டிசீஸ் அப்படிமா மருத்துவமே இன்னைக்கு ரொம்ப குறைவு முழுக்க முழுக்க இல்லைன்னா நோய் எதிர்பார்த்தலை அழுத்தக்கூடிய மட்டும் கொடுத்துதான் அவரை உயிர் பிழைத்து வைத்திருக்க முடியும் இருபது கிலோ குறைஞ்சிருவாங்க அப்படியே இன்றைக்கு அதிகபதி அதிகரித்து வரக்கூடிய குடல் நோய்கள் இது ஒண்ணு ஐபிடி எல்லாம் ரொம்ப ஐபிஎஸ் வேற ஐபிடி வேற ஐபிஎஸ்ங்கிறது இரிட்டபிள் பவல் சென்றோமாக அது வயிற்று வலிச்சு வலிச்சு டாய்லெட் போறது சாப்பிட்டு டாய்லெட் போறது அது வேற ஆனா இன்னொன்னு ஐபிடி அப்படிங்கிறது எப்பவுமே போய் டாய்லெட் போனா சீதமா வரும் ரத்தம் வரும் நிறைய இருபதுல இருந்து முப்பது வயசுல இருக்கக்கூடிய குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு நிறைய வருது இந்த ஐபிடிக்கு என்ன பண்ணலாம் ஒரு ஆய்வு நடந்துச்சு அந்த ஆய்வு தான் நமக்கு ரொம்ப முக்கியம் என்ன அவங்க நடத்துறாங்க அப்படின்னா எப்படி கிட்னி டிரான்ஸ்பிளான் பண்ற மாதிரி இந்த குடலுக்குள்ள இவனுக்கு நல்லது செய்யற பாக்டீரியாஸே இல்லையே இந்த பாக்டீரியாவும் அவன் வயித்துக்குள்ள செலுத்த முடியல அதை டிரான்ஸ்பிளான் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஆய்வு அறிக்கையை யோசிக்கிறார் எப்படி அதை டிரான்ஸ்பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களுக்கு தோன்றது என்ன அப்படின்னா எங்க வந்து உடல்ல இருக்கிற மாதிரியே நூறு சதவீதம் அதே இதை கூட்டம் எங்க இருக்கும் என்னென்ன பாக்டீரியா கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் நுண்ணுயிர்கள் இருக்கு அது எங்க இருக்கும் அப்படின்னா மனித மலத்தில் மட்டுதான் இருக்கும் அதனாலதான் மலம் வந்து மண்ணோட உடனே மக்கி போடுவதற்கான காரணம் அந்த மலத்துல இருக்கக்கூடிய பாக்டீரியா தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய மலத்தை எடுத்து இன்னொரு மனிதனுடைய இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதனுடைய குடலை கீறி அந்த குடலுக்குள்ள அந்த மலக்குடலுக்குள்ள இந்த மலத்தை தூக்கி உள்ள வச்சாங்க வச்சா ஆயிரும் கல்ச்சர் ஆயிரும் சரியாகுமான்னு ஒரு அறிவியல் சிந்தனை அவர்கள் நினைத்த மாதிரியே அந்த வெற்றி கிடைச்சது நிறைய பாக்டீரியாஸ் நல்லா ஆச்சு இவரோட கிரான்ஸ் கட்டுப்பாட்டுல வர ஆரம்பிச்சது ஆஹா இதுதான் தீர்வு அப்படின்னு நினைக்கும் போது இன்னொரு விஷயம் தெரிய ஆரம்பிச்சு என்னன்னு பார்த்தா யாருடைய மலத்தை எடுத்து இவன் வயிற்றுல வச்சானோ அந்த மனிதன் மாதிரியே இவன் behave பண்றான். அவனுடைய அறிவாச்சல், அவனுடைய சிந்தனை மூலம், அவனுடைய பேச்சு, அவனுடைய சென்ஸ் ஆஃப் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எல்லாம் இவனுக்கு வந்துச்சு. மேனேடா மலத்தை தானே புக்கி வச்சோம். என்ன மனதை வச்சோமா, மூளையை வச்சோமா இவ ஏன் இப்படி சிந்திக்கிறான் அப்படின்னு ஆய்ந்து அறிந்தால் அவர்களை கண்டறிந்த உண்மை என்ன அப்படின்னா "உன்னுடைய மூளை" தினம் தினம் தினமும் குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் உமிழக்கூடிய அந்த ஏகப்பட்ட கூடிய கூகுள் எடுத்து பாருங்கிற பேர்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட அதுல வந்து ஒபாமா கடைசி அவர் வந்து வெளியே போறதுக்கு முன்னாடி லாஸ்டா சைன் பண்ணது வந்து கட் பயாலஜிக்கான ரிசர்ச் தான் ஒரு பில்லியன் டாலர் கொடுத்தா இருக்கும் ஆவ்ட் பல்கலைக்கழகத்துக்கு செவரல் பில்லியன் இப்போ இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க இதுல என்ன முக்கியமான நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நாம சாப்பிடுற சாப்பாடு நம்ம வாய்க்கு மட்டும் இல்ல உள்ள கோடிக்கணக்கான பாக்டீரியா இருக்கு அதை ஏதாவது புத்துயிர் பண்ணோம்னா அதை நம்ம மூளைய பாதிச்சிடும் அப்படிங்கிற செய்தி தான் இதுல ரொம்ப கிடைச்ச மிக முக்கியமான உண்மை ஏன்னா இந்த பாக்டீரியா வயிற்றுல குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் தான் மூளையில போய் புரதத்துல எதிர்பார்க்கலை நீ கொடுக்கணும் எந்த விதமான மெட்டபாலிக் டிசீஸ் எப்படி ஆர்டர் பண்ணதுக்கு சுரப்புகளை கொடுக்கணுங்கிற கமாண்ட் எல்லாம் இரண்டும் சேர்ந்து தீர்மானிக்கணும் கண்டுபிடிச்சிட்டான் அதெல்லாத்த விட நிறைய பெற்றோர்கள் சில ஆர்டிச குழந்தைகள்னால ரொம்ப தயக்கத்துல இருக்காங்க கவன குவியல் இல்ல ஆர்டிச குழந்தைகள்ல பிரச்சனைனா நல்ல அந்த குழந்தைக்கு மிக அருமையான இன்டர்லெக்ட் இருக்கும் ஆனா அந்த கவனத்தை குவிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கா ஒரு விஷயத்துல கவனம் செலுத்த முடியாம கேட்பது ஒண்ணு எடுக்கிறது எடுக்கிறது ஓடிட்டு ஆடிட்டு இருப்பாங்க அந்த கவன குவியல் வராததுக்கு காரணம் அந்த குழந்தை வீனிங் பீரியட்ல அதாவது தாய்ப்பால் முடிச்சு அடுத்த ஒரு வருடத்துல அதனுடைய பாக்டீரியாஸ் குறையிறதுனால இது ஏற்படுமா இல்ல அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எக்ஸ்போஷர்ல இருந்து வரக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து ஏதாவது உள்ள வந்து சீர்குலைவை ஏற்படுத்துதா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த யோசனையே அந்த நோயை தீர்ப்பதற்கான ஒரு வடிவை நோக்கி அவர்கள் வந்து காட்டுது நாம என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா இவ்வளவு ஒரு நுட்பமான அந்த உடம்புல அதாவது ஒரு விஷயம் சமீபத்துல ஒரு புக்கு படிச்சேன் இந்த பிலீஃப் ஆஃப் பயாலஜி அப்படின்னு சொல்லி அந்த புத்தகம் மிக மிக பல கோடி கணக்கில் விற்று தீர்த்த புத்தகம் அந்த பிலீஃப் ஆஃப் பயாலஜியில தான் போடுறான் என்ன சொல்றான் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல இதுவரைக்கும் நீ பார்த்த உயிரினங்கள் மனுஷனோட சேர்த்து இருக்கிற மொத்த உயிரினங்கள் பத்து சதவீதத்துக்கு குறையுதா தொண்ணூறு சதவீத உயிரினத்தை இன்னும் பார்க்கவே இல்லைடா அப்படிங்கிறான் அவ்வளவு உயிரினங்கள் இருக்கு கடல்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நீ பாக்கலங்கிறான் அவ்வளவு உயிரினங்களும் சேர்ந்து தான் அந்த உலகத்தை இயக்கிட்டே இருக்கு நீ உனக்கு தெரிஞ்ச அஞ்சு சதவீதத்தை வச்சுட்டு அந்த ஆட்டம் போடாத அது வந்து அப்படியான பிசியாலஜி இல்லைன்னு ஒரு மிகப்பெரிய பிசியாலஜிஸ்ட் எழுதுகிற புக்கு அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது அவர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய உலகின் வந்து ஒரு நோபல் பரிசுகள் வாங்க வாங்கிய அது ஒரு மருத்துவ ஆய்வாளர்கள் மாதிரி முக்கியமானவர் அவர் எழுதின புத்தகம் அந்த அதுல படிக்கும் போது இப்ப இவ்வளவு நுட்பம் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நம்ம தடாப்டான உணவை மாத்துறது இப்போ ஒரு ரெண்டாயிரம் வருஷமா ஒரு சாப்பாடு சாப்பிடுறோம் ஆயிரத்தி ஐநூறு வருஷமா ஒரு சாப்பாடை சாப்பிடுறோம் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிக்கலாம் என்னன்னா அந்த உணவுக்கும் நம்ம பாக்டீரியாவுக்கும் ஒரு உறவு இருக்கு பிரச்சனை இல்லை ஏன்னா அதை அச்சீவ் பண்ணிக்கக்கூடிய ஒரு உண்மை அப்ப திடீர்னு கடந்த முப்பது வருஷத்துல ஒரு உணவு வருது அந்த முப்பது தூக்கி போட்டா இந்த பாக்டீரியா ஏதாவது சங்கடப்படலாம் தெரியாது அந்த நுண்ணிகள் சங்கடப்படலாம் ஏற்படக்கூடிய விளைவுகள் பிற்காலத்துல நோய்களாவோ இந்த மாதிரி பரம்பரையிலேயே புற்றுநோய் இல்ல அவர்களுக்கு இப்படி வந்துருச்சு யோசிப்பதற்கான ஒரு காரண புள்ளி இந்த உணவிலிருந்து வரலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல கூடிக்கொண்டே இருக்கு கவனமா இருக்கணும்ங்கிறதுக்கான ஆய்வுகள் ஒவ்வொரு நாளும் இது மாதிரியான அறிக்கைகளை கொண்டே வர்றாங்க அந்த அடிப்படையில நம்முடைய உணவை நாம தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல